yercaud மலைப்பகுதியில் 60 அடி பாலம் அருகே 20 அடி ஆழ பள்ளத்தில் அழுகிய நிலையில் பெண் சடலம் இருப்பதாக போலீசாருக்கு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையும் மேற்கொண்டிருக்காங்க. விசாரணையில் பார்த்தீங்கன்னா அந்த பெண் திருச்சி மாவட்டம் துறையூர் பகுதியைச் சேர்ந்த லோகநாயகி. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 36 வயசு ஆகுது என தெரிய வந்திருக்கு. திருச்சியை சேர்ந்த பெண் yercaud எதற்காக போயிருக்காங்க, அவருடன் யார் யார் வந்திருந்தாங்க, லோகநாயகி தற்கொலை செய்து கொண்டாரா அல்லது வேறு ஏதாவது கொலை செய்துவிட்டு சடலத்தை தூக்கி வந்து yercaud மலைச்சாலையில் வீசி சென்றனரா என போலீசாருக்கும் சந்தேகம் வலுத்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு மற்ற காவல் நிலையங்களில் பெண் காணாமல் போனது தொடர்பாக யாராவது புகார் கொடுத்திருக்காங்களான்னு விசாரிச்சிருக்காங்க. அப்போது சேலம் பள்ளப்பட்டி காவல் நிலையத்தில் பார்த்தீங்கன்னா லோகநாயகி என்ற பெண் காணவில்லைன்ட்டு ஒரு விடுதி காப்பாளர் அவர் மீது புகார் கொடுத்திருக்காங்க. காவல்துறை கவனத்துக்கு வந்த இந்த கேஸ் பார்த்தீங்கன்னா சேலம் பள்ளப்பட்டியில் இருக்கக்கூடிய விடுதிக்கு சென்று போலீசார் விசாரிச்சிருக்காங்க. அந்த பெண் 2 வருடங்களாக அந்த விடுதியில் தங்கியிருப்பதாகவும் ஆசிரியர் படிப்பு முடித்துள்ளவர் ஆன்லைனில் வகுப்பு எடுத்து வருவதாகவும் தெரிய வந்தது. கடைசியாக அவர் எப்போது விடுதியில் இருந்து வெளியேறினார் ஆகிய விவரங்களை சேகரித்தனர். லோகநாயகியின் செல்போன் எண்ணுக்கு கடைசியாக யார் யார் கால் பண்ணியிருக்காங்கன்ற செய்தியை சேகரிச்சிருக்காங்க. இந்த எந்த லொக்கேஷன் வழியாக செல்போன் பயணித்துள்ளது ஆகிய விவரங்களும் போலீசாருக்கு கிடைத்திருக்கு. இந்த வழக்கில் விசாரணை வேகம் எடுத்து கடைசியாக பார்த்தீங்கன்னா லோகநாயகியின் செல்போன் எண்ணுக்கு அப்துல் ஹபீர் என்ற பொறியியல் கல்லூரி மாணவர் ஒருத்தர் கால் பண்ணியிருக்கிறது தெரிய வந்திருக்கு. அந்த கல்லூரி மாணவன் பெரம்பலூர் அருணாச்சல கவுண்டர் நகர் வடக்கு மாதவி ரோட்டைச் சேர்ந்த அமானுல்லா என்பவருடைய மகன் அப்துல் ஹபீஸ். அவருக்கு வயது பார்த்தீங்கன்னா 22 என்பதும் தெரிய வந்திருக்கு. அந்த இளைஞர் பெரம்பலூரில் உள்ள தனியார் பொறியியல் கல்லூரியில் 4ஆம் ஆண்டு பயின்று வருகிறார் என்பது தெரிய வந்திருக்குது. சந்தேகத்தின் பேரில் போலீசார் அந்த இளைஞரை பிடித்து விசாரணையை மேற்கொண்டிருக்காங்க. போலீசாரின் கிடுக்குப்பிடி விசாரணையில் பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியும் இருக்கு. லோகநாயகியை தனது 2 தோழிகளின் உதவியுடன் கொலை செய்துவிட்டு உடலை ஏற்காட்டில் வீசி சென்றதாக கூறி அதிர வைத்துள்ளார். ஒரு பெண்ணை கொலை செய்ய 2 பெண்கள் உதவினார்களா என்ற கேள்வியும் போலீசாருக்கு எழுந்தது. மேலும் விசாரணையை தீவிரப்படுத்தினார் போலீசார். பார்த்தீங்கன்னா அப்துல் ஹபீஸ் கூறிய வாக்குமூலத்தில் பார்த்தீங்கன்னா, நான் திருச்சியைச் சேர்ந்த மோனிசா என்ற பெண்ணை காதலித்து வந்தேன். அவர் விழுப்புரத்தில் உள்ள மருத்துவக் கல்லூரியில் 5ஆம் ஆண்டு படித்து வருகிறார். சில காரணங்களால் இருவரும் பிரிந்து விட்டோம்னு கூறியிருக்காரு. அப்போதுதான் எனக்கு லோகநாயகி அறிமுகம் கிடைத்தது. பெரம்பலூரில் லோகநாயகி அக்கா வீடு உள்ளது. அங்கு அவர் வரும்போது எங்கள் இருவருக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த பழக்கம் பார்த்தீங்கன்னா நாளடைவில் காதலாகவும் மாறியதுன்னு சொல்லியிருக்காங்க.
நான் சேலம் சென்று பார்த்து வந்தேன். இருவரும் தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்தோம். இந்த நிலையில் எனக்கு இன்ஸ்டாகிராம் மூலம் சென்னையைச் சேர்ந்த தாபியா சுல்தானா எனக்கு அறிமுகமானார். அவர் ஐடியில் வேலை பார்க்கிறார். லோகநாயகிக்கு தெரியாமல் அந்த பெண்ணுடன் பேசி பழகி வந்தேன். இது லோகநாயகிக்கு தெரிய வர திருமணம் செய்து கொள்ளுமாறு வற்புறுத்தி இருக்காங்க லோகநாயகி. பல்வேறு காரணங்களை கூறி அவரை விட்டு விலகவும் முடிவு பண்ணியிருக்காரு. ஆனால் முடியல. ஸோ நெக்ஸ்ட் பிளான் பண்ணியிருக்காரு. நீ மதம் மாறினால்தான் நான் திருமணம் செய்து கொள்ள முடியும்னு சொல்லியிருக்காரு. அதற்கு சம்மதம் தெரிவித்த அவங்க மதமும் மாறி பெயரையும் அல்பியா என மாற்றியும் வச்சிருக்காங்க. அவருக்கு என்னை விட அதிக வயதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் திருமணம் செய்யவும் மறுத்திருக்காரு. அதற்கு நீ என்னிடம் பழகிவிட்டு கல்யாணம் செய்யாமல் இருப்பியா, நான் உன்னை கொலை செய்து விடுவேன் என மிரட்டியும் இருக்காரு. சில மாதங்களுக்கு முன்பு பிளேடால் கையை அறுத்து கொண்டு தற்கொலை செய்து கொள்ளவும் முயன்றுள்ளார். விடுதியில் இருந்த சக தோழிகள் அவரை மருத்துவமனைக்கு அனுமதித்து காப்பாற்றிருக்காங்க. இதன் பின்னர் தொடர்ந்து திருமணம் செய்து கொள்ளுமாறு டார்ச்சரும் செய்து வந்தார். ஏற்கனவே என்னை கொலை செய்து விடுவேன் என மிரட்டி இருக்காரு. பின்னர் அவர் தற்கொலைக்கு வேறு முயன்றிருக்காரு. இது எனக்கு அச்சத்தையும் ஆத்திரத்தையும் ஊட்டியது. லோகநாயகியை கொலை செய்துவிட்டால் பிரச்சனை இருக்காது என முடிவு செய்தேன். அப்போதுதான் மயக்க ஊசியை செலுத்தி கொலை செய்து விடலாம். போலீசாருக்கு சந்தேகம். மலைப்பகுதியில் இருந்து உடலை வீசி தற்கொலை போல் செட்டப் செய்து விடலாம் என முடிவு செய்தேன். அதுக்கு எனது முன்னாள் காதலி மோனிசா, தாவியா சுல்தான் இருவரையும் நேரில் சந்தித்து அவர்களிடம் உதவியை நாடினேன். அதுக்காக ஒரு திட்டம் தீட்டினேன். எனது உறவினர் ஒருவரை அவர் திருமணம் செய்துவிட்டு கணவரை பாட்டிலால் அடித்து கொலை செய்து விட்டாள் என கதையை கட்டினேன். அவர்களும் எனது பேச்சை நம்பி என்னுடன் வர சம்மதித்தனர். பின்னர் நாங்கள் மூவரும் ஒரு காரை எடுத்துக்கொண்டு சேலம் சென்றோம். லோகநாயகிக்கு போன் செய்து அவரை காரில் ஏற்றிக்கொண்டு yercaud பயணமானோம். அவருடன் நாங்கள் சுற்றுலா வந்தது போல் ஜாலியாக பேசினோம். கொலை செய்வதற்கான சரியான இடத்தை தேடினேன். yercaud மலைப்பகுதியில் இருக்கும் 60 அடி பாலம் அதற்கு சரியான இடம் என முடிவு செய்தேன். அங்கு காரை நிறுத்திவிட்டு இயற்கை அழகை ரசிப்பது போல் பேசினோம். அப்போது கையில் இருந்த காயம் விரைவில் குணமாக மருந்து செலுத்துவதாக கூறி மோனிசா அதிக வீரியம் கொண்ட மயக்க ஊசியை லோகநாயகி செலுத்தியிருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் அவருக்கு மூச்சு திணறல் ஏற்பட லோகநாயகியை மலைப்பாதையில் தள்ளிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு விட்டோம் என கூறி போலீசாரை அதிர்ச்சி அடைய வச்சிருக்காங்க. ஒரு கொலையை பண்றதுக்காக 2 பெண்கள் உதவி பண்ணியிருக்காங்கன்றது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திட்டு இருக்குது. இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஆண்களை தான் கொலை பண்ணுறாங்க, கற்பழிப்பு கேஸில் சிக்கிறாங்கன்னு பார்த்தா லேடிஸு அதுக்கு மேலே பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ உங்கள் வீட்டில் இருக்க எல்லாத்தையும் சேஃபாக பார்த்துக்கோங்க. யாரும் தவறான வழிக்கு போகாதீங்க. மேலும் இது போன்ற வீடியோக்கள் உடனுக்குடன் பார்க்கணும்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்.